ஹலோ, இன்றைக்கி நம்ம இன்னொரு ஒரு SIDE DISH பார்க்க போகிறோம். பூண்டு வெங்காயம் போட்டு பூண்டு தொக்கு மாதிரி இது. இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன், ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் நறுக்கின வெங்காயம் வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு, ஒரே ஒரு தக்காளி, இதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த டிஷ்ஷுக்கு புளி தேவைப்படும். அதனால் நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு தான் புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். பூண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த SIDE DISH எதாவது பண்ணாலும் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறது இன்னும் நல்லாயிருக்கும் இந்த டிஷ்ஷுக்கு. இப்போ நான் ஒரு கப் ஒரு தட்டில் கடுகு, வெந்தயம், ஜீரகம். கடுகு தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகம் வந்து ஒரு பிஞ்சு போல் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்க்குறோம். இப்போது கடுகு பொரியுது. இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்க்குறோம். சேர்த்துட்டு நான் இங்கே ஒரு அரை வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பல்லு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, இதை இதில் போட்டு வதக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு. ஓரளவுக்கு வதங்கினா போதும், நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த பேஸ்ட்டு இதில் சேர்க்குறோம். இப்போ அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டில் சேர்த்து சும்மா ஒரு கலர் கலர்னால் போதும், அது வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நான் இங்கே எடுத்து வச்சுருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஷ்ஷுக்கு தேவையானது உப்பு, தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகத்தூள் கால் டீஸ்பூன், இது காரப்பொடி ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி என்கிட்ட காஷ்மீரி சில்லி இருந்ததுனால காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக எடுத்திருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்கள் காரத்துக்கு எடுத்துக்கோங்க. இதை போட்டு நல்லா வதக்கணும். இப்போது இதை போட்டு ஒரு கலரு கலரியாச்சு. இப்போ நான் புளி சொன்னேன் இல்லையா, அதை கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்க்கணும். சேர்த்து இது நல்லா கொதிக்கிட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரும், அதுவே கொதித்து. மீடியம் ஃப்ளேமில் வைங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வேண்டாம். இப்போ இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் நான் மஞ்சத்தூள் விட்டுட்டேன், அதனால் இப்போ நான் மஞ்சத்தூள் சேர்க்குறேன். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலரி விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிருக்கும். நான் நடுவில் திறந்து திறந்து பார்த்து கலரி விட்டேன். பாருங்கள் எப்படி எண்ணெய் கச்சிட்டு வந்திருக்குன்னு. நல்லா தொக்கு மாதிரி வந்திருக்கு. இதை இன்னும் கூட நல்லா தொக்கு மாதிரி கலரலாம். இந்த ஸ்டேஜில் நான் வந்து வெந்தய மஞ்சள் பொடி இது போட்டிருக்கேன். இது வந்து பண்ணுறது ஈஸி தான். வெறும் வான்லியில் எண்ணெயெல்லாம் விடாமல் ஒரு அரை ஒரு ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டு வெந்தயத்தை முதல்ல வறுத்துக்குங்க. அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மஞ்சப்பொடியை போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு மிக்சியில் அரைக்க வேண்டியதான். இது உங்கள்கிட்ட இல்லை பண்ண முடியாதுன்னா இது போடலைன்னா கூட பரவாயில்ல, தப்பு கிடையாது. டேஸ்ட் ஒன்றும் தப்பாக வராது உங்களுக்கு. இதை போட்டுட்டு ஒரு கால் ஸ்பூன் போல் நாட்டு சர்க்கரை, சர்க்கரை வெல்லம் எது வேணால் போட்டுக்கலாம். போட்டு இன்னும் நல்லா தொக்கு சுருளை வர வரைக்கும் நம்ம கலர போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வான்லியில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுதான் இப்போ ஆயிடுச்சு. இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.